வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எஸ்டேட் தோட்டத்தில் முள் சீதா பழம் தான் அறுவடை செய்கிறாங்க. இந்த பழம் அவ்வளோ மருத்துவ குணமுள்ள பழம். மேலே பாருங்கள், முள் முள்ளாக இருக்கும், ஆனால் சாஃப்டான முள் தான். கட் பண்ணால் உள்ளே வெள்ளையாக நிறைய சீட்ஸ் இருக்கும். பழத்தோட சுவை வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய நார் சத்து இருக்குது இதில். அரை பழமாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று காற்றுல விழுந்துருச்சு. இந்த மரத்தோட பட்டை, வேர், இலை, விதை எல்லாமே மருந்து செய்ய யூஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ மருத்துவ குணமுள்ள பழம் இது. வந்து அமேசான் காட்டில் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நிறைய நாட்டில் கிடைக்கிது. இது ரொம்ப நல்ல பழம். கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதோட இலைய கூட டீ போட்டு குடித்தா அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க மக்களே. இன்றைக்கி இவ்வளோ பழம் எங்களுக்கு அறுவடை கிடைச்சிது. Thank you மக்களே, பாய்.